Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel series. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய சென்னை மாநகரத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் இருக்கிற முக்கியமான ஏரியாக்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். உதாரணத்துக்கு தாம்பரம், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன், அது பக்கத்தில் இருக்கிற பேருந்து நிலையம், சென்ட்ரல், எக்மோர், மாம்பலம், கிண்டி, இந்த மாதிரி முக்கியமான இடங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வேளச்சேரி. இதுவும் ஒரு முக்கியமான பகுதி தான். அதாவது சென்னைக்கு அருகில் டெவலப்மெண்ட் ஆன ஒரு ஏரியா தான் வேளச்சேரி. இந்த வேளச்சேரி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து வேளச்சேரி கைவேலி பிரிட்ஜ். அதாவது முதல் முதல் இந்த பிரிட்ஜ் தான் இங்கே கட்டினாங்க. அதாவது இங்கே வந்து M R T S railway station வந்ததுனால இந்த ரயில்வே ட்ராக் இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி பண்ணுறதுனால இங்கே இங்கே வந்து போகிறதுக்கு வசதி இல்லைனால இந்த இந்த பாலத்தை கட்டினாங்க. அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பாலம் கட்டியிருக்காங்க. இதுக்கு அடுத்தால காமாட்சி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு பாலம் இருக்குது. இங்கே ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், ரெண்டு பாலம் தெரியுது பாருங்கள். அது வந்து விஜயநகரம் பேருந்து நிலையத்தை பேஸ் பண்ணி அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகும். அதை போக்குறதுக்காண்டி அங்கே ரெண்டு பாலம் கட்டியிருக்காங்க. ஒரு பாலம் வந்து தரமணி ரோட்டில் இருந்து அப்படியே ஏறி வேளச்சேரி ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் இறங்கும். அங்கே அப்படி ஏறி கீழே இறங்கிட்டோம்னா நம்ம வந்து கிண்டி, சைதாப்பேட்டை அந்த சைடு, Phoniex Mall இந்த சைடு போகிறவங்களாம் போயிடலாம். அதே போல் சைதாப்பேட்டை, கிண்டி, Phoniex Mall இங்கேருந்து வெளில வரவங்க தாம்பரம் சைடோ இல்லை பள்ளிக்கரணை சைடோ போகிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அதில் ஏறினோம்னா அது நேராக வந்து கைவேலி பிரிட்ஜு கிட்டே வந்து இறங்கிடும். நம்ம இங்கேருந்து மேடவாக்கம், தாம்பரம் போகிறவங்க அப்படி போயிடலாம். அதுதான் எதிரே தெரிற அந்த பிரிட்ஜ் இது. இங்கே பஸ் போக்குவரத்தும் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஷேர் ஆட்டோ சர்வீஸும் இங்கேருந்து இருக்குது. பிரிட்ஜில் இருந்து பிரிட்ஜில் இருந்து இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரவங்க, இந்த சென்னை சில்க் இந்த சைடில் வரவங்களுக்கு இந்த இது யூஸ் ஆகுது. அதே போல் அங்கேயும் ஷேர் ஆட்டோ இருக்குது. அது வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேன் மேடவாக்கம் போகிறவங்களுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து விஜயநகரம் வேளச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அதாவது விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்த ஸ்டாப்பு வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப். இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப். இது இங்கே இறங்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். இதே மாதிரி அங்கே இறங்குறது வந்து ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கேருந்து பிரிட்ஜு கீழே போய் நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். விஜயநகரம் போனாலும் அப்படியே போய் விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். அங்கே உள்ள இடத்துக்கு போனால் அப்படியே போயிடலாம். இது வந்து வேளச்சேரி ரயில்வே பஸ் ஸ்டாண்டு. இது அதாவது வேளச்சேரி பேருந்து நிலையம், இது ஒரு முக்கியமான பேருந்து நிலையம். அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி இங்கேருந்து மேடவாக்கம் போகிறவங்க இங்கேருந்து ஏறி போயிடுவாங்க. அதே போல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரணுன்னா மேடவாக்கம் சைட்லேருந்து வரவங்க ஆப்போசிட்டில் தெரிகிற அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கே இறங்கி அப்படியே நடந்து போனால் அவங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். அது இல்லாமல் பிராண்டட் ஷாப்ஸுங்க இங்கே நிறைய இந்த வேளச்சேரியில் இருக்கும். இந்த ரோட்டில் மட்டும் இல்லை, இது வந்து வேளச்சேரி மெயின் ரோடு சொல்லுவாங்க. இங்கே மட்டும் இல்லை, ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் இருக்குது, தரமணி ரோட்டில் இருக்குது, எல்லா இடத்துலையும் நிறைய அவுட்லெட் முக்கியமான கடைகள்லாம் இங்கே இருக்கும். இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சென்னை சில்க்கு, சென்னை சில்க் அடுத்த உடனே ரிலையன்ஸ் டிஜிட்டல் இது, அதுக்கு பக்கத்தில் கிராண்ட் ஸ்கொயர். இதுவும் ஒரு பெரிய வேளச்சேரியில் இருக்கிற மாலில் இது ஒரு மால். இங்கேயும் பிவிஆர் சினிமாஸ் இருக்குது, Phoniex Mall இருக்குது. இந்த சைடில் கிராண்ட் ஸ்கொயர், இந்த மால் இங்கே இருக்குது. இதுதான் வந்து கிராண்ட் ஸ்கொயர் மால். இது உள்ள D Mart, பெரிய பெரிய கடைங்கள்லாம் உள்ளே இருக்குது. பிவிஆர் சினிமாஸும் உள்ளே இருக்குது. இது நம்ம இன்னொரு வீடியோவில் விவரமாக பார்ப்போம். இப்போ இந்த பிரிட்ஜு தான் வந்து வேளச்சேரி ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து ஏறி நேராக வந்து கைவேலி பிரிட்ஜில் இறங்குற பிரிட்ஜு தான் இந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜுக்கு வலது பக்கம் தான் இப்போ நம்ம அந்த ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து கங்கா ஸ்வீட்ஸ் அண்ட் ஹோட்டல் இங்கே இருக்குது. இதுதான் அது. அது மேலே அண்ணாச்சி சூப்பர் மார்க்கெட். இதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து Adyar Ananda Bhavan A to B. இது எல்லாமே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற அந்த பகுதியில் தான் இந்த ஹோட்டல்ஸ் அண்டு துணி கடைகள்லாம் இருக்குது. முதல்ல வேளச்சேரியில் நம்ம பார்க்க போகிறது வேளச்சேரி MRTS ரயில் நிலையத்தை பற்றி தான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் பத்தொம்போதில் இது தொடங்கப்பட்டது. தொடங்க போகிறப்போ இது வந்து மயிலை வரைக்கும் தான் இந்த இது போக்குவரத்து இருந்தது. அதுக்கப்புறம் நாளடைவில் மிச்ச வேலைகள்லாம் முடிய இது வந்து பீச் ஸ்டேஷன் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது Velachery to beach station, beach station to Velachery. இது இடைப்பட்ட இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீச்லேருந்து புறப்பட்டு கோட்டை, பார்க்கு, அப்படியே சிந்தாரிப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டை அப்படியே திரும்பி சேப்பாக்கம் பீச் ஸ்டேஷனு, அப்படியே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து மயிலாப்பூர், அப்புறம் அடையாறு, திருவான்மியூர், அப்படியே தரமணி, பெருங்குடி, அப்படியே உங்களுக்கு வந்து அது வந்து வேளச்சேரி வரைக்கும் வரும். இது வந்து பறக்கும் ரயில். இது வந்து தரை மட்டத்திலேருந்து மேலேயே தான் இந்த ட்ரெயின் போகும். வேளச்சேரியிலேருந்து தரையிலே இருந்து புறப்பட்டு அது அப்படியே தரமணி இருந்தோடனே அது அப்படியே மேலேயே போய் உங்களுக்கு வந்து சிந்தாரிப்பேட்டை தாண்டினோடனே அது வந்து பார்க் ஸ்டேஷனில் கீழே இறங்கி பீச் ஸ்டேஷன் போயிடும். தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் இது வந்து மேலேயே போகிற ஒரு ட்ரெயின் தான். அதனால இது பறக்கும் ரயில் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்து இதை கொண்டு வந்தாங்க. இப்போ இது வந்து பார்க் ஸ்டேஷன்லேருந்து பீச் வரைக்கும் இப்போ அது போகிறதில்ல. அது வந்து சிந்தாரிப்பேட்டையோட நின்றுடுது. ஏன்னா அங்கே நாலாவது ட்ராக் வேலை நடக்கிறதுனால இப்போ அது வந்து உங்களுக்கு சிந்தாரிப்பேட்டையோட நின்றுடுது. இது முடிஞ்சோடனே சில இன்னும் சில மாதங்களில் அதெல்லாம் வேலை முடிஞ்சோடனே திருப்பி இது பீச் வரைக்கும் போக தொடங்கிடும். இது வந்து இது இங்கேருந்து நிறைய இடங்களுக்கு போகுது. அதாவது உங்களுக்கு வந்து அம்பத்தூர் இந்த மாதிரி இடங்களுக்கு நிறைய இங்கேருந்து ட்ரெயின் போயிட்டு தான் இருக்குது. அதனோட சார்ட்டு நான் உங்களுக்கு அந்த அட்டவணை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எங்கெங்கே எந்த ட்ரெயின். இப்போ தற்சமயம் வந்து இது வந்து உங்களுக்கு சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் தான் போகுது. இது வந்து ம இது மக்களுக்கு ஒரு உபயோகரமான ஒரு ட்ரெயின் ரூட்டு தான். இது இன்னும் சில காலங்கள் தாண்டிச்சுன்னா இது வந்து உங்களுக்கு செயின்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இது Saint Thomas Mount to beach அந்த மாதிரி இது கொண்டு வராங்க. இதை அப்படி கொண்டு வரப்போ மக்களுக்கு இன்னும் அது ரொம்ப மடிப்பாக்கம், நங்கநல்லூர், ஆதம்பாக்கம் இதில் உள்ளவங்களுக்கு இந்த ட்ரெயின் ரொம்ப இந்த ட்ரெயின் ரூட் ரொம்ப வசதியாக இருக்கும். இது இந்த ஐடி கம்பெனிஸ் நிறைய இங்கே வந்ததுனால அதை பேஸ் பண்ணி இந்த ட்ரெயின் இங்கே கொண்டு வந்தாங்க. அதாவது பெருங்குடி, பெருங்குடி பக்கம் தரமணி, இங்கெல்லாம் வந்து வேளச்சேரி, இங்கெல்லாம் வந்து ஐடி கம்பெனிஸ் நிறைய வந்ததுனால இங்கே வந்து போ போகிறதுக்கு இது ஒரு வசதியாக இருக்கும். அதே போல் நமக்கு ட்ரெயின் ரூட் வந்து மயிலாப்பூர் பக்கமோ இல்லை அடையார் பக்கமோ திருவான்மியூர் பக்கமோ ட்ரெயின் ரூட் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வசதியான ஒரு ட்ரெயின் ரூட்டாக அது இருக்குது. அதனால் இந்த ட்ரெயினில் எப்பவும் மக்கள் கூட்டம் அலமோதிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து வேளச்சேரியில் ஒரு முக்கியமான ட்ரெயின் ரூட்டு தான் இது, M R T S Velachery train route. அடுத்ததாக என்னன்றதை பார்ப்போம். வேளச்சேரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நிறைய முக்கியமான சாலைகள் இருக்குது. அதாவது ரோடு இருக்குது. அதாவது வேளச்சேரி ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு, அடுத்தது வேளச்சேரி மெயின் ரோடு, அது இப்போ குருநானக் சாலையாக பேர் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தரமணி மெயின் ரோடு, அதே மாதிரி உங்களுக்கு இந்த வேளச்சேரி மெயின் ரோடு வந்து அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போய் அப்படியே கைவேலி பிரிட்ஜு ஏறி இறங்கி பள்ளிக்கரணைக்கு போகிற அது ஒரு ரோடு தனியாக இருக்குது. அதே மாதிரி காந்தி ரோடு, இங்கேயும் வந்து நிறைய ஹோல்சேல் மார்க்கெட்டு இந்த மாதிரி வந்து காந்தி ரோட்டில் இருக்கும். அதே மாதிரி தண்டீஸ்வரன் சாலை, இங்கேயும் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகள், பெரிய பெரிய கடைகள்லாம் இது வந்து இதுதான் வந்து உங்களுக்கு பழைய ஏரியா இது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டே இருக்கிறோம். வழியில் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்துக்கிட்டே வந்தோம். இப்போ நம்ம அநேகமாக வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையத்துக்கிட்ட வந்துட்டோம். பக்கத்தில் எல்லாமே முக்கியமான ஷாப்பிங் மால் இருந்தது. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. இதுதான் அந்த ரெண்டு பிரிட்ஜு கிராஸ் ஆகிற இடம் இது. அதாவது ஒன்று வந்து தரமணி ரோட்லேருந்து வர்றது, இன்னொன்று வந்து ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து அப்படியே போய் கைவேலி பிரிட்ஜுக்கிட்ட இறங்குற பாலம் இது. இந்த பாலத்துக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து வேளச்சேரி விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டு இருக்குது.
இதுதான் விஜயநகரம் பேருந்து நிறுத்தம். இது இது வந்து இந்த ஓஎம்ஆர், தரமணி, அடையாறு இந்த சைட்லேருந்து வர பஸ்ஸெல்லாம் இங்கே தான் நிற்கும். அதாவது மேடவாக்கம் போகிற பஸ்ஸுங்க இங்கே நிற்கும். மற்றபடி சைதாப்பேட்டை கிண்டிக்கு போகிற பஸ்ஸுங்க வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே நிற்கும். இப்போ நாம் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி பஸ் ஸ்டாண்டு பக்கம் போக போகிறோம். சேலம் ஆர்ஆர் பிரியாணி நேராக ஆப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அடுத்த முக்கியமான ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு பேருந்து நிலையம் மாதிரி தான் தெரியும். உள்ள ஒரு ஒரு ஆறு எட்டு பஸ்ஸுகள் நிற்கிற மாதிரி தான் இந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கும். ஆனால் இங்கேருந்து நிறைய இடங்களுக்கு இங்கேருந்து பஸ் போக்குவரத்து இருக்குது. அதே போல் இங்கே இந்த வேளச்சேரியை கவர் பண்ணி நிறைய பஸ்ஸுகள் வந்து போகும். அதாவது உங்களுக்கு வந்து பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர பஸ்ஸுகள், அதே மாதிரி மாம்பலம் அதாவது டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வருது, சைதாப்பேட்டிலேருந்து வருது, அடையாறுலேருந்து வருது, திருவான்மியூர்லேருந்து வருது. அதே போல் இங்கே எம்ஆர்டிஎஸ் ரோடு அந்த ஈசிஆர் ஓஎம்ஆர் இந்த சைட்லேருந்து வர பஸ்ஸுகளும் வேளச்சேரியில் டச் பண்ணி தான் வர மாதிரி நிறைய பஸ்ஸுகள் இருக்குது. அதாவது நாவலூர், கேளம்பாக்கம் இந்த சைட்லேருந்து வர பஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வேளச்சேரியை டச் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஏரியாலேயும் நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குது, இங்கேயும் ஐடி கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற மக்கள் அங்கே கேளம்பாக்கம் இந்த சைடில் போ போகிறதுக்கு ஈசிஆரில் போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே போல் அங்கேருந்து இங்கே வர்றவங்க வர போகிறதுக்கும் ஈசிஆர் ஓஎம்ஆர்லேருந்து வர்றவங்க இங்கே வர்றதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பஸ் எல்லாமே வந்து வேளச்சேரியை டச் பண்ணி தான் போகும். அதே போல் வேளச்சேரி மார்க்கமாக தாம்பரம் போகிறது, அதாவது மேடவாக்கம் போய் பள்ளிக்கரணை, தாம்பரம் அந்த சைடு போகிற பஸ்ஸுகளும் இங்கே நிறைய இருந்து போகுது. அதே போல் மடிப்பாக்கம், கீழ்கட்டளை இங்கே போகிற பஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வேளச்சேரியை பயன் பண்ணி தான் இங்கே போகுது. அதனால் இந்த வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையம் இந்த இடம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துக்கும் பஸ் வந்து போகிறதுனால இந்த இடம் நல்லா ரொம்ப பிஸியாக இருக்கும். இது எப்பவுமே இங்கே டிராஃபிக் நிறைஞ்ச ஒரு பகுதியாக இந்த விஜயநகரம் பேருந்து பக்கத்தில் உள்ள டிராஃபிக் சிக்னல் எப்போவுமே உங்களுக்கு பிஸியாகவே இருக்கும். ஏன்னா தாம்பரத்துலேருந்து வர பஸ்ஸுங்கள் இங்கே வரும், தரமணி சைட்லேருந்து வர பஸ்ஸுங்கள் இங்கே வரும், அதே மாதிரி வேளச்சேரி மெயின் ரோடு அந்த சைட்லேருந்து வர பஸ்ஸுங்கள் இங்கே வரும், வேளச்சேரி ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு அங்கேருந்து வர பஸ் எல்லாமே இங்கே வந்து இந்த இடம் ரொம்ப டிராஃபிக் ரொம்ப நிறைஞ்ச ஒரு இடமா இருந்தது முன்னாடி. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இங்கே இப்போ வந்து அதெல்லாம் மாற்றுற மாதிரி நிறைய மேம்பாலங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அதை பற்றின விவரங்கள் நம்ம அடுத்ததாக நான் சொல்கிறேன். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி பார்த்துட்ருக்குறோம். இங்கே என்னென்ன பஸ்ஸுங்களாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சுமால் பஸ் இங்கேருந்து கிளம்பி போகுது. அதாவது இங்கேருந்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு, இங்கேருந்து ஆலந்தூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு, கிண்டி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு, பெருங்குடிக்கு இங்கேருந்துலாம் நிறைய மினி பஸ்ஸுகள் இங்கேருந்து போயிட்டே இருக்குது. எல்லாமே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டிஸ்டன்ஸில் இங்கேருந்து தான் போகுது. அதாவது விஜயநகர் பேருந்து நிலையத்தில் தான் இந்த சுமால் பஸ் சர்வீஸ் இருக்குது. அதே போல் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி ஒன் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இங்கேருந்து போய்கிட்டே இருக்குது. அதாவது தாம்பரம் மேற்குக்கு போகிற பஸ் இங்கே அஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது வேளச்சேரி விஜயநகரம் டு தாம்பரம் மேற்கு அந்த பஸ் இங்கே நிறைய இங்கேருந்து இந்த பேருந்து நிலையத்துலேருந்து கிளம்பி போகுது. அதே மாதிரி டி செவன்ட்டி அம்பத்தூர் எஸ்டேட் வரைக்கும் போக போகிற பஸ் இது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ். அதாவது எல்லாமே வந்து கோயம்பேடு டச் பண்ணி போகிற பஸ்ஸுகள். நீங்கள் வேளச்சேரியிலேருந்து கோயம்பேடுக்கு போகிறதுக்கு நிறைய இந்த செவன்ட்டி சீரிஸ் பஸ் அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு ஒரு நம்பர் சீரியஸ் போய்ட்டு, அதாவது D seventy, D seventy X, D seventy இந்த மாதிரி நிறைய பஸ் இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டே இருக்குது. கோயம்பேடு சைடு போகிறதுக்கு நமக்கு வந்து இங்கேருந்து இந்த பஸ்ஸுங்கெல்லாம் ஏறி போனால் நம்ம கோயம்பேடு போய் சென்று அடைஞ்சிடலாம். அதனால் இது வந்து கோயம்பேடு சைடு போகிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய பஸ்ஸாக தான் இருக்குது. அதே மாதிரி கோயம்பேட்டிலேருந்து கேளம்பாக்கம் போகிற வரைக்கும் ஏசி பஸ்ஸுகள், அதாவது ஃபைவ் செவன்ட்டி ஏசி பஸ் வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏசி பஸ்ஸில் போகிறவங்க, அந்த ஐடி கம்பெனிஸ் போகிறவங்களுக்கு அந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இங்கே நிறைய அந்த பஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு வந்து நிறைய இடங்களுக்கு பஸ்ஸு கிளம்பி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அடையாறு, திருவான்மியூர்லேருந்து பஸ் எல்லாம் வருது. இந்த பஸ்ஸுங்கெல்லாம் வந்து உங்களுக்கு விழுப்புரம், திண்டிவனம் அந்த சைடு போகிற பஸ்ஸும் நிறைய இந்த இந்த இங்கே வந்து தான் போகுது. எல்லாமே அடையாறுலேருந்து வந்தால் வேளச்சேரி டச் பண்ணி மேடவாக்கம் போய் மேடவாக்கத்துலேருந்து தாம்பரம் போய் தாம்பரத்துக்கு போகிற மாதிரி நிறைய பஸ்ஸுங்களும் இங்கே வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஜே செங்கல்பட்டு போகிற பஸ் வருது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து விழுப்புரம் போகிற பஸ்ஸும் இங்கேருந்து இங்கே வந்து இங்கேருந்து ஆளுங்களை ஏற்றிட்டு போகிற மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. இது போக இங்கேருந்து நிறைய ஷேர் ஓட்டோக்கள் Velachery to Velachery Vizianagaram to Medavakkam, மேடவாக்கத்துக்கு நிறைய ஷேர் ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. அதான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருந்து ஒரு பேட்ச் ஒரு கிளம்பி போகுது. உங்களுக்கு விஜயநகரம், வேளச்சேரி விஜயநகரம் பேருந்துல இருந்தால் நிறைய ஷேர் ஆட்டோக்கள், அதுலேயும் மக்கள் நிறைய அங்கே பயணிச்சுட்டே இருக்காங்க. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததை வந்து நம்ம அடுத்த என்னை பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து முக்கியமாக ரெண்டு மால் இருக்குது. அதாவது பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி, இது வந்து ஒரு நிறைய பெரிய பரப்பளவில் இந்த Phoniex Mall இருக்குது. இதுதான் வந்து இங்கே மக்களுக்கு வந்து நிறைய ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம் இந்த Phoniex Mall தான். இங்கே வந்து சினிமா தேட்டர்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு பிஸியான ஏரியாவில் இருக்கனால இங்கே வந்து எப்பப்போ எப்போ பார்த்தாலும் இந்த இங்கே கூட்டமாகவே இருக்கும். வேளச்சேரியில் இதுவும் ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு உண்டான இடம் இந்த பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி. அதே போல் உங்களுக்கு வந்து கிராண்ட் ஸ்கொயர், அதுவும் ஒரு மால் தான். அது அங்கேயும் சினிமா தேட்டர்கள் இருக்குது, அங்கேயும் நிறைய கடைகள் இருக்குது. அது வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த பக்கமே இந்த கிராண்ட் ஸ்கொயர் மால் இருக்குது. அது பக்கத்தில் சென்னை சில்க் இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான அவுட்லெட் உள்ள இடங்கள்லாம் இந்த இந்த வேளச்சேரியில் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Kora carnival world best family entertainment ரெஸ்டாரண்ட்னு இப்போ புதுசாக நவம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுதான், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் அப் பக்கத்துலேயே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. அநேகமாக உள்ளே போய் பார்த்தா தெரியும், நிறைய ரெஸ்டாரண்ட்லாம் உள்ளே இருக்கும். ஈவினிங் வந்தோம்னா நாம் அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்கலாம். சென்னை சில்க்குக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இடையில இந்த கோரா ரெஸ்டாரண்ட் இருக்குது. கோரா கார்னிவலுடைய ரெஸ்டாரண்ட்டு சென்ட்ரு பகுதி. இந்த இதை ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது வெஜ்ஜு சோன், நான்வெஜ்ஜு சோன். அதாவது வல வலது பக்கம் அசைவ பகுதியும் இடது பக்கம் வெஜ்ஜு பகுதியுமா பிரித்து இங்கே ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. இது நைட்டு தான் இயங்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்றும் யாருமே இல்லை. நம்ம நைட்டு ஒரு நாள் வந்து இதை எடுக்கலாம். என்ன நேயர்களே, வேளச்சேரியை பற்றின ஒரு சிறப்பு பார்வை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.